பார்க்க கம்பீரமான தோற்றம் இருந்தாலும் மென்மையான குணம் படைச்சவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க சொல்லலாங்க. பெரும்பாலுமே தெய்வ பக்தி, பெரியவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கறது, குழந்தைங்க மேலே ஒரு அன்பு செலுத்துறது, சமுதாயத்து மேலே எப்போதுமே இந்த ராசிக்காரங்களுக்கு பயம் இருக்குங்க. இவங்களுடைய செயல்பாடு மற்றவங்களை எந்த வகையிலும் பாதிக்கக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு சுய கௌரவங்கிறது ரொம்ப முக்கியம். எந்த இடத்துலையுமே உங்களுக்கு சுய மதிப்பு மரியாதை இருக்கணும், அது பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனம் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பெரிய தியாகின்னு சொல்லலாங்க. எதிரியாக இருந்தால் கூட ஓடி வந்து உதவின்னு கேட்டுட்டா தனக்கு இல்லைனாலுமே மற்றவங்களுக்காக கொடுக்கக்கூடிய ஒரு தியாக உள்ள கொண்டவங்களா இருப்பாங்க. பாசத்துக்கு பாசக்காரங்கன்னு சொல்லலாம். பழகின பழக்கத்துக்காக எதை வேணாலும் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். எந்த இடத்துலையும் குரலை வசதி பேச மாட்டாங்க. ஆனால் தான் கொண்டிருக்கக்கூடிய கருத்துல உறுதியாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். அவங்க சொன்னா சொன்னது தாங்க, அது பிரம்மனால கூட எழுத முடியாது, மாற்ற முடியாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உறுதியாக இருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். 12 ராசிகளையும் அதிகளவு நேர்மை, விசுவாசம், உண்மை, வாய்மை கொண்டிருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த கடகராசி அன்புங்களே சொல்லலாங்க. இவங்களை பொறுத்த வரைக்குமே இவங்க கிட்ட பழக்கிறதுக்கு பொறுத்த வரைக்குமே யாருக்குமே ஒரு தயக்கம் இருக்கும். ஆனால் இவங்க கிட்ட பழகின பின்னாடி இவங்களை விட்டு பிரிய முடியாதுன்னு சொல்லலாம். உயிருக்கு உயிராக பழக்கக்கூடியவங்களா இருப்பாங்க, உணர்வுல கலந்துடக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரிலாம் பட்டும் படாமல் எல்லாமே உங்களுக்கு பழக்க தெரியாது. ஆத்மார்த்தமாக உடல் பொருள் ஆவி அத்தனையுமே ஒரு முழு ஆத்மார்த்தத்தோட ஒரு ஈடுபாட்டோட பழக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். அதனால தான் இவங்க கிட்ட பழகின பின்னாடி இவங்களை விட்டு பிரிய முடியாதுன்னு சொல்லலாங்க. தலைமை பண்பு இந்த ராசிக்காரங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த நிலையிலும் பொறுத்த வரைக்குமே இந்த நண்டு சின்னத்தை கொண்டிருக்கக்கூடிய இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே நண்டு பார்த்தீங்கன்னா நீர்லேயே இருக்கும், நிலத்துலேயே இருக்கும். அப்படிதான் எங்கே கொண்டு போய் விட்டாலும் பழிச்சுக்குவாங்க இந்த ராசிக்காரங்க. தியாக உள்ளம், தாய் உள்ளம் கொண்டிருக்கக்கூடியவங்களும் சொல்லலாங்க. மன உறுதி சிறப்பாக இருக்கும். இப்படிப்பட்ட கடகராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்க, என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். தொடர்ந்து கடகராசி என்பவர்கள் உங்க வாழ்க்கையில நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டு இருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி வரக்கூடிய நாட்கள் கடகராசி என்பவர்களுக்கு சிறப்பா இருக்குதுங்க. எந்த கிரகமும் உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தல. ராசியை எந்த கிரகமும் இந்த நேரம் பாதிப்பு ஏற்படுத்துற மாதிரி பார்க்கலன்னு சொல்லலாங்க. மனசை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் ஒரு இதமா இருக்கும். மனக்குழப்பத்திலேயே வாழ்ந்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த நேரம் இந்த மனக்குழப்பம் தீருங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஒரு மற்றவங்களுக்கு எல்லாமே உதாரணமாக நீங்கள் வாழ போறீங்க. நிம்மதியான வாரம்னு சொல்லலாம். வாக்கு வன்மை சிறப்பாக இருக்குது. குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனை கேட்டு செயல்படுவாங்க. ஒரு முக்கியத்துவம் தர போறாங்கன்னு சொல்லலாம். உற்றார் உறவினர்கள் இந்த நேரம் உங்களை பார்த்து ஆச்சரியப்பட போறாங்கன்னு சொல்லலாங்க. ஏன்னா உங்க முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. தொழில் சம்பந்தப்பட்ட முயற்சி இந்த நேரம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா தொழில் வளம் சிறப்பாக நடக்கும். நிம்மதியாக தொழில் நடத்துவீங்க. வேலையில சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா மேல் அதிகாரிகளுடைய பாராட்டு பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கல்வி நிலையில கொஞ்சம் கவனம் செலுத்தணும். மாணவர்கள் எதிர்காலத்தை மனசுல வச்சுட்டு இந்த நேரம் விளையாட்டை இந்த நேரம் கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கல்வியில எந்த அளவுக்கு முயற்சி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். பொருளாதாரத்துல ஒரு மந்தமான நிலைமைங்கிறது இந்த நேரம் நீங்கும். கடன்களை குறைக்க போறீங்கன்னு சொல்லலாம். நிறைய முயற்சி எடுக்க போறீங்க. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமாக முடியும். இந்த நேரம் உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நிறைய நல்ல மாற்றம் காத்திருக்குது. உங்க எதிர்பார்ப்பு எல்லாமே உங்க வாழ்க்கை துணை வழியில நிறைவேறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தாய் தந்தையால் ஏற்பட்டிருந்த மனக்கசப்பு மாறும். இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல லாபம் உண்டாகும். உடல் நலன் சீராகும். ஒரு ஒரு உற்சாகமாக இந்த நேரம் செயல்படுவீங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஒரு சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் சுறுசுறுப்பு தான் பல வெற்றி இந்த நேரம் உங்களுக்கு ஏற்படுத்தி தரப்போகுதுன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே உங்களுக்கு ராசி அதிபதியாக சந்திர பகவான் இருக்கிறதால சந்திர தரிசனங்களை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வருது ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைன்னு சொல்லலாங்க. அதுவுமே நீங்கள் பௌர்ணமி நாட்கள் தொடர்ந்து வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தொடர்ந்து சிவ வழிபாட்டை செய்ய பாருங்க. இது அற்புதமான பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மனசுல இருக்கக்கூடிய பயத்தை நீக்கினாலே போதும், எதிர்மறை சிந்தனை நீக்கினாலே போதும், இந்த நேரம் கடகராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றம் தான். இது வரைக்குமே எதையுமே திட்டமிட்டு செஞ்சிருக்க முடியாது. பல வேலை இல்லாமல் அரைகுறையாக நின்று இருக்கும். உங்கள் திறமைங்கிறது ஒரு சரியை வெளிப்படுத்த முடியாமல் தவிச்சிருப்பீங்க. நீ அப்படி இல்லை, உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. வெற்றிகள் அடுத்தடுத்து உங்களுக்கு குவியும். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க உங்கள் குணம் அறிஞ்சு நடத்துக்குவாங்க. அரசு வேலை சம்மந்தப்பட்ட முயற்சி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அரசு வேலை கைக்கூடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொத்து வாங்குறது விற்கிறது இதில் எல்லாமே நல்ல மாற்றம் உண்டாகுன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே இந்த நேரம் நிறைய தொழில் முயற்சிகள் செய்வீங்க. சொந்த தொழில் செய்யக்கூடியவங்க கூட இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே தொழில் சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாங்க. ஆனால் எந்த வேலையாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அரசு வழியில் பொறுத்த வரைக்குமே ஒரு சின்ன சின்ன தொல்லைகள் இருக்கும். எதுவாக இருந்தாலும் நேரடியாக நீங்கள் இந்த நேரம் முயற்சி செய்ய பாருங்க. விழிப்புணர்ச்சியோடு செயல்பட பாருங்க. நல்ல மாற்றம் உங்களுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. குடும்ப சுமையான இது வரைக்குமே பாதிக்கப்பட்டிருப்பீங்க. ஒரு சமாளிக்க முடியாத நிலையில இருந்திருப்பீங்க. இனி அப்படி இல்லை, நல்ல மாற்றம் காத்திருக்குது. வீட்டில் மங்கள ஓசை கேட்கக்கூடிய நேரமாக அமைன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி மின் சாதன பொருட்கள் பெண்களாக இருக்கக்கூடியவங்க வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிலம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. தொழிலில் ஏற்பட்டிருந்த இழப்புகளை ஈடு செய்ய போறீங்க. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல பலன் தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கல்யாண கனவு கைக்கூடி வரும். பெத்தவங்க வழியில ஆதரவு சிறப்பாக இருக்கிறதால சில பல பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். உங்க எண்ணங்கள் இந்த நேரம் சிறப்பாக இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது. ராசியிலிருந்து செவ்வாய் 2ஆம் இடத்துக்கு நகர்ந்திருந்ததால லாபஸ்தானத்துல தன குடும்ப அதிபதி சூரியன் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு பொருளாதார பிரச்சனை குறைஞ்சு வரும். தொழில் வியாபாரத்துல லாபம் உண்டாகும்னு சொல்லலாம். எங்க போனாலும் மதிப்பு மரியாதை உண்டாகும். புதிய கூட்டாளிகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. வீடு மனை வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு வாய்ப்பு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் 12ஆம் இடத்துல புதன் இருக்கிறதால அவரால் எந்த தொந்தரவும் இல்லை. புத்தி பூர்வமாக பல விஷயங்கள் செய்ய போறீங்க. பல விஷயங்கள் சாதகமாக அமைய போகுது. உறவுக்காரங்க வகையில் ஏற்பட்டிருந்த மனக்கசப்பு மாறும். அதே சமயம் கவனமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல கேதுவோட சஞ்சாரம் செவ்வாய் இணைஞ்சிருக்கிறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சனியோட பார்வையும் கூடவே இருக்குது. வார்த்தையை மட்டும் கொஞ்சம் பார்த்து பேசுங்க. வார்த்தையை விட்டுட்டு பின்னாடி வருத்தப்படாதீங்க. இந்த நேரம் யாரையும் நம்பி எதிரி ஈடுபடக்கூடாது, யோசிச்சு தான் செய்யணும். முடிஞ்ச வரைக்குமே வயசானவங்களுக்கு உங்களால் என்ன உதவி செய்ய முடியுமோ அந்த உதவி செஞ்சுட்டு வர பாருங்க. நரசிம்மர் வழிபாட்டை மாலை நேரத்தில், அதுவுமே பிரதோஷ நாட்களில் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வருது இந்த நேரம் கடகராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. சந்திரனோட நகர்வு எடுத்து பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சாதகமான பலன் தான். தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது. அதுலயுமே இந்த மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் நிறைவான வருமானம் கிடைக்கும். பொது பணித்துறை சம்மந்தப்பட்டிருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே நிறைய பொறுப்பு இந்த நேரம் உங்களுக்கு உண்டுன்னே சொல்லலாங்க. சாமர்த்தியமாக பேசுனீங்கன்னா நடக்காத பல விஷயமும் இந்த நேரம் நடந்து முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் அற்புதமான நேரமாக அமைன்னு சொல்லலாங்க. சுக்கிரனுடைய நிலைமை பொறுத்த வரைக்குமே குடும்பத்தில் குழப்பம் இருந்தாலுமே அது தன்னால் சரியாகிரும். ஏருக்கு மாறா நடந்த வாழ்க்கை துணை கூட இந்த நேரம் உங்கள் சொல் பேச்சு கேட்டு நடக்க ஆரம்பிப்பாங்க. வாகன யோகம் உண்டு. ஆனால் வாகன பயணத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. அறிமுகமில்லாத நபர்கிட்ட அதிகமாக இந்த நேரம் பேச்சுவார்த்தை வேண்டாம். தொழில் துறையில வேகமான முன்னேற்றம் காத்திருக்குது. தடங்கள் இல்லாத தனவரவு உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தோட வெளியிடங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய நேரம், விருந்து மாதிரியான நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய நேரமா இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. பெண்களாக இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு இது வரைக்குமே எதையுமே திட்டமிட்டு உங்களால் செஞ்சிருக்க முடியாதுன்னு சொல்லலாங்க. குழந்தைகள் வழியில பிரச்சனை, வாழ்க்கை துணை வழியில கருத்து வேறுபாடு, உறவுக்காரங்க யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்கிறாங்களேங்கிற ஒரு மன குழப்பங்கிறது இருந்திருக்குங்க. மனசுல ஒரு வருத்தம் இருந்திருக்கும். அது எல்லாமே நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி இந்த நேரம் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போனாலே பல நன்மை தரக்கூடிய நேரமும் அமைஞ்சிருக்குதுங்க. பண வருமானம் இந்த நேரம் உண்டு. ஆனால் கொஞ்சம் பணம் வந்த உடனே அடுத்த நிமிஷம் செலவாகிரும். அதனால எதுவுமே கொஞ்சம் திட்டமிட்டு செய்ய முடியாது பெண்களாக இருக்கக்கூடியவங்க. முடிஞ்ச வரைக்குமே சில செலவுகளை சிக்கனமாக செய்ய பாருங்க. குழந்தைகளோட உடல் நலனில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்க பாருங்க. குழந்தைகள் வழியில நல்ல மாற்றம் தான். கல்வி நிலையில நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலனை தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. என்னதான் வேலை சுமை அதிகமாக இருந்தாலும் மற்றவங்க கிட்ட வேலையும் ஒப்படைக்க வேண்டாம். நீங்களாவே முன்ன நின்று செய்ய பாருங்க. நல்ல மாற்றம் காத்திருக்குது. கேதுவோட நிலைமை பொறுத்த வரைக்குமே முன்னேற்றங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக ஏற்படக்கூடிய வாய்ப்பாக கடகராசி பெண்களுக்கு உண்டாகும்னு சொல்லலாங்க. இந்த நேரம் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில எந்த பாதிப்புமே இல்லை. குடும்பத்துக்கு உண்டான ஒரு தன வரவுங்கிறது ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் கொஞ்சம் சேமிப்பு இந்த நேரம் உங்களால் கொடுக்க முடியாதுன்னு சொல்லலாங்க. முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு வார்த்தைகளையும் கொஞ்சம் யாரையும் கடுமையாக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது. கொஞ்சம் பேச்சு வார்த்தையில கவனமாக இருக்கணும். கோபப்படக்கூடாது. காலப்போக்கில் எல்லாமே சரியாக கூட வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் பொறுமையாக இருக்க பாருங்க. வார்த்தையை விட்டுறாதீங்க. பின்னாடி வருத்தப்படக்கூடிய வாய்ப்பாக இந்த நேரம் அமைன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை தொடர்ந்து பெற போறீங்கிறத பார்க்கலாம். புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு குரு விரயஸ்தானத்தில் இருக்கிறதால அவருடைய பார்வை உங்க எதிர்பார்ப்பு என்னவோ அது பூர்த்தியாக முயற்சி செய்வார். நீங்களும் முயற்சி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் தான். செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு படிப்புல முன்னேற்றம் உண்டு. புதுசாக வீடு நிலம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகி இருக்குதுன்னு சொல்லலாம். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு அஷ்டமத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி ராகுவிற்கு குருவோட பார்வை இருக்கிறதால உடல்நிலையில பாதிப்பு இல்லை. வழக்கு மாதிரியான விஷயம் சாதகமாக முடியும். செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. குடும்பஸ்தானத்துல கேது இருக்கிறதால குடும்பத்தில் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனை இருக்குங்க. விட்டு கொடுத்து போங்க, நல்ல மாற்றம் காத்திருக்குது. சூரியனோட சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதால நெருக்கடிங்கிறது எந்த விஷயத்துல இல்லை. ஆயிலியம் நட்சத்திரக்காரங்களுக்கு சூரியனோட சஞ்சாரம் குருவோட பார்வை இருக்கிறதால சாதகமான சூழ்நிலை தான். நினைச்ச வேலை நல்லபடியாக நடக்கும். பண வருமானம் சிறப்பாக இருக்குது. அரசு வழியில நீங்க கொடுக்கக்கூடிய முயற்சி சாதகமாக முடியும். தொழில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. வேலையில எதிர்பார்க்கக்கூடிய மாற்றம் கிடைக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. நன்றி நண்பர்களே. கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை